Friends, welcome to Paru's Kitchen. இன்றைக்கி புதன்கிழமை. புதன்கிழமை அன்றைக்கி நான் என்ன மீன் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பார்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி மார்க்கெட் போய் மீன் வாங்கிட்டு வந்தேன். மீன் என்னவோ அவ்வளோ நல்லா இல்லை, கொஞ்சம் பரவாயில்ல. ஆனால் வந்து நான் அந்தளவுக்கு எல்லாம் ஃப்ரெஷ்ஷாகவே இல்லை, ஏன்னு தெரியல. புரட்டாசி 1 அதுமா மீன் கடையில் என்னவோ கூட்டம் குறையவே இல்லை. மீனும் நிறைய இருந்துச்சு. ஆனால் அந்தளவுக்கு மீன் ஒன்றும் பளிச்சுன்னு அவ்வளோ நல்லா இருந்த மாதிரி தெரியல. இதுதான் கொஞ்சம் பரவாயில்லாம தெரிஞ்சுது. ஆனால் இவ்வளோ மீனும் 150 ரூபான்னு வாங்கினேன். ரேட்டு பரவாயில்ல. ஆனால் மீன் வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இல்லாத மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் குடலெல்லாம் வெளியே வந்த மாதிரி இருக்குது. ஆனால் வந்து நம்ம சீலா மீனுங்கிறனால இந்த மீன் வந்து குழம்புல போட்டோன்னே கொஞ்சம் தெளிஞ்சிரும். அதுக்காக தான் கொஞ்சம் பரவாயில்ல, இப்படி இருந்தாலும் பரவாயில்லன்னு வாங்கிட்டு வந்துட்டேன். இது வந்து 150 ரூபா ஒரு கிலோ இருந்துச்சு. ரேட்டெல்லாம் பரவாயில்ல தான். மீன் தான் கொஞ்சம் ஃப்ரெஷ்னஸ் கம்மியாக இருந்த மாதிரி இருந்தது. ஒவ்வொரு மீன் தான் அப்படி தான் இருக்குது. மற்ற மீன்லாம் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. ஒரு மீன் ரெண்டு மீன் தான். நான் அதில் ஒரு மீனை எடுத்து ஓரமே கட்டிடலான்னு பார்த்துட்டேன். ஏன்னா அது ரொம்ப குடல் வெளியே வந்த மாதிரி ஆயிடுச்சு. அதனால் தூக்கி அதை தூக்கி ஓரம் போட்டு மீதி இருக்க மீனை கட் பண்ணி குழம்பு பாதி வறுக்கிறதுக்கு பாதி ரெடி பண்ண போகிறேன். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் மீன் குழம்பு தான். உங்கள் வீட்டில் என்ன குழம்புன்னு கமெண்டில் சொல்லிட்டு போங்க. அவ்வளோதான் friends. Bye, see you, thanks for வாட்சிங்.